நாளைக்கு நம்ம முதலமைச்சர் ஓசூர் வராங்க நம்ம முதலமைச்சர் ஓசூர் வராங்க அதுக்கெல்லாம் ரோட் எல்லாம் நல்லா கூட்டிட்டு இருக்காங்க எந்த ரோடு பார்த்தாலும் கொடுப்ப இடத்துல கூட்டினே இருக்காங்க நீங்க அப்படியே பயிண்ட் அடிச்சு கூட்டி மக்களை ஏமாத்தலாம் அந்த இயற்கையை முன்னாடி யாருமே ஏமாத்த முடியாது இதுதான் இயற்கை அனைவருக்கும் வணக்கம் இதுதான் ஓசூர் பஸ் ஸ்டாண்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஓசூர் பஸ் ஸ்டாண்ட் இது தமிழகத்திலேயே முக்கியமான ஒரு தொழில் நகரம்னா அது ஒசூர் தான் அந்த தொழில் நகரத்துல பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போகணும்னா இதுதான் அவலம் பாருங்க குழந்தைங்க தாய்மார்கள் எல்லாமே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போகணும்னா இதுதான் பஸ் ஸ்டாண்ட் உள்ள நுழை இடம் பத்து நிமிஷம் மழை பெஞ்சாவே தான் இருக்கும் பத்து நிமிஷம் மழை பெஞ்சாவே எங்களுடைய சூழ்நிலை இப்படி இருக்கு நீங்க ஓசூர்ல இந்த ரோட்ல எங்க போனாலும் பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி வேற இடம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க இதுதான் மாநகராட்சி மாநகராட்சியில் ஒரு பத்து நிமிஷம் மழை பெஞ்சா ஒரு மாநகராட்சி ஒரு சூழ்நிலை இருக்கு ஆனா இங்க இருக்கிற சட்டமன்ற தலைவர் சொல்றாங்க ஆயிரக்கணக்கான கோடிங்க ஓசூருக்காக நான் எடுத்துட்டு வேலை செஞ்சிருக்கேன் இதுதான் வேலை இது நான் ஏதோ லைவ் போட்டு

ஒரு வீட்டுக்கு போறாங்க பசங்க இது ஏதோ பஸ் ஸ்டாண்ட் மட்டும் தெரியாது ஓசூர் பஸ் ஸ்டாண்ட் மட்டும் தெரியாது பாருங்க கிட்ட திட்ட நானூறு நூறு மீட்டர் ரோட்ல வந்துட்டு இருக்கேன் இது கார்மூன் பக்கங்கள் இது ஓசூர்ல இருந்து

செய்து மக்களை ஒடைய பாரு சர்க்கள் இதுதான் சர்க்கல் நாளைக்கு நம்ம முதலமைச்சர் ஒசூர் வராங்க நம்ம முதலமைச்சர் ஒசூர் வராங்க அதுக்கெல்லாம் ரோட்டெல்லாம் நல்லா கூட்டிட்டு இருக்காங்க எந்த ரோடு பார்த்தாலும் இடத்துல கூட்டி இருக்காங்க நீங்க அப்படி பயிண்ட் அடிச்சு கூட்டி மக்களை ஏமாத்தலாம் அந்த இயற்கை மக்கள் யாருமே பையன் இது புதுசு கிடையாது ஓசூர்ல இந்த மாதிரி புதுசு கிடையாது எப்ப மழை பெஞ்சாலும் மழை இப்படி தான் இருக்கும்

இப்படி எல்லாம் இருக்கு மக்களே நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும் இங்க இருக்கிற மேயர் ஆகட்டும் இல்ல இங்க இருக்குற சட்டமன்ற தலைவர் ஆகட்டும் அவங்கெல்லாம் அவங்க வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க மக்களை பத்தி யோசிக்கவே மாட்டேன் அவங்கெல்லாம் இதுதான் ஒரு சூழோட நிலவரம் நான் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லிருக்கேன் இது யார் மட்டும்தான் பாதிக்க கூடாது இது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசோ ஒரு பத்து நிமிஷம் தான் மழை பெஞ்சுது இந்த மலைக்காக இங்க பாருங்க இந்த பெங்களூர் ராயக்கோட ரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தான் நூறு மீட்டர்ல இந்த மாதிரி ஒரு அவலை இருக்கு இது இந்த பகுதியில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இருக்கு இதுக்காக நம்ம மாநகராட்சி ஆகட்டும் இல்ல நம்ம எம்எல்ஏ ஆகட்டும் இல்ல மேயர் ஆகட்டும் யாராவது இதுக்காக வேலை செஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பா இல்ல

ஜெயிக்கிறாங்க அப்படி இல்லாம இந்த ஊர் மேல யாருக்கு அக்கறை இருக்கு இந்த நாட்டு மேல யாருக்கு பற்றி இருக்கு அந்த மாதிரி மகன்களை பார்த்து நாம ஓட்டு போட்டோம்னா இந்த மாதிரி சூழ்நிலை இருக்காது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மதிப்பெஞ்சாவே இந்த சூழ்நிலை பாருங்க மக்களே